ஹாய்ங்க, இன்றைக்கி நெத்திலி கருவாடு கிரேவி செய்யலாங்க. சரிங்களா? அதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிங்க. போசியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், வரமிளகா ஒரு 3 எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? வரமிளகா ஒரு 3, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டுங்க. 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சரிங்களா? பூண்டு ஒரு 4 பல் போட்டுக்கலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி கொஞ்சம் நல்லா வேகணும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். ஓகேங்களா? மல்லித்தூள் 1 ஸ்பூன் போடணுங்க. ஓகேங்களா? போட்டுக்கலாம். உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வணங்கறக்கு விட்டுடலாங்க. இந்த அளவுக்கு வந்து வணங்கினோடனையும் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுக்கிறேன். 4 கத்திரிக்காய், 4 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை போட்டாச்சு. சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செம்ம டேஸ்டியாக இருக்கும். சிம்பிள் லஞ்சாக இருந்தாலும் டேஸ்டியாக இருக்கும். மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் நேரம் கழித்து புளி ஊற்றிக்கலாம். ஓகேங்களா? அது நல்லா கொதிச்சு வந்தோடனே புளி ஊற்றி அதுவும் நல்லா கொதிக்கணும். இந்த மாதிரி கொதி வந்தோடனையும் கருவாட்டை போட்டுக்கலாம். கருவாடு போட்டு ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் கொதிச்சுன்னா போதும். சரிங்களா? ரொம்ப நேரமெல்லாம் நீங்கள் வச்சுருக்க வேண்டாங்க. ஓகேங்களா? பாருங்கள், சூப்பராக இருக்குது. மல்லித்தழை தூவி இறக்கி சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். தேங்க்ஸுங்க.